Hello my friends and families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோங்க. ஸோ இன்றைக்கி வந்து ரொம்பவே ஒரு எமோஷ்னலான அண்ட் சென்டிமெண்ட்டான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஸோ அது என்னன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. அண்ட் அதுக்கு முன்னாடி என்னோடய ரியலான ஒரு ஸ்டோரியை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ இது முழுக்க முழுக்க என் வாழ்க்கையில் எனக்கே நடந்த ஒரு ஸ்டோரி. ஸோ நான் யாரோட கதையும் எடுத்து சொல்லலை, இல்லை இது யா வேறு யாருக்கும் நடந்து நான் வந்து சொல்லலை. ஸோ என்னோடய லைஃப்லேயே நடந்த ஒரு ஸ்டோரியை தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ எனக்கு வந்து டூ தௌசண்ட் எயிட்டீன் ஏப்ரலில், அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏப்ரல் மாதம் கல்யாணம் ஆச்சு. கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து ஏழு மாதமாக வந்து குழந்தை இல்லை. ஸோ மூணு மாதம் வரைக்கும் என் ஹஸ்பண்ட் வீட்டில் ஒன்றும் சொல்லலை. என் ஹஸ்பண்ட் வீட்டிலன்னு இல்லை, யாருமே வந்து மூணு மாதம் வரைக்கும் எங்ககிட்ட எதுவுமே கேட்கல. ஸோ மூணு மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து எங்ககிட்ட கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இன்னும் வீட்டில் விசேஷம் எதுவும் இல்லையா, இன்னும் கீர்த்தி வந்து ப்ரெக்னென்ட் ஆகலையா, ஸோ எதனாலன்னு போய் ஹாஸ்பிட்டலில் பார்க்கலாம் வாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப ஹார்ஷாலாம் இல்லை, ஸோ நார்மலாக தான் கேட்டாங்க. ஸோ இன்னும் ப்ரெக்னென்ட் ஆகலையா, ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோ என்னமோ தெரியல, சரி வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனாங்க மூணு மாதம் கழிச்சு. ஸோ மூணு மாதம் கழித்து போய் நாங்கள் ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணப்போ எனக்கு சொன்னாங்க, நீர் கட்டி இருக்குமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நீர் கட்டி வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தான், ரொம்ப பெருசாலாம் இல்லை, ஆப்ரேஷன் அளவுக்குலாம் போக தேவையில்ல, டேப்லெட்லேயே நம்ம வந்து க்யூர் பண்ணிடலாம். ஒரே ஒரு மாதம் மட்டும் டேப்லெட் சாப்பிட்டிங்கன்னா போதும், அதிகமாக சாப்பிட தேவையில்ல. ஸோ ஒரு மாதம் டேப்லெட் சாப்பிட்டுட்டு இது ரிட்டன் வாங்க ஸ்கேன் பண்ணி பார்க்கலான்னு சொன்னாங்க. ஸோ நானும் வந்து டேப்லெட் வாங்கி ஒரு மாதம் சாப்பிட்டேன். மே, ஜூன், ஜூலை, ஜூலையில் ஹாஸ்பிட்டல் போனோம். ஜூலை லாஸ்ட்டில் போனோம். ஆகஸ்ட் ஃபுல்லாக டேப்லெட் சாப்பிட்டேன். ஸோ ஆகஸ்ட் ஃபுல்லாக டேப்லெட் சாப்பிட்டு மறுபடியும் நான் வந்து மென்சஸ் ஆகிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேப்லெட் சாப்பிட்டதுக்கப்புறம் போய் ஹாஸ்பிட்டலில் பார்த்தோம். ஒன் மந்த்து கம்ப்ளீட் ஆகிடுச்சி, டேப்லெட்லாம் காலி ஆகிடுச்சி, இப்போ செக் பண்ணி பாருங்கன்னு சொன்னதுக்கு இன்னும் நீர் கட்டி அப்படியே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இன்னும் நீங்கள் டேப்லெட் எடுக்கணும், நான் விட்டமின் டேப்லெட்டு அப்புறம் நீர் கட்டி கரையிறதுக்குலாம் நான் டேப்லெட் எழுதி தரேன், நீங்கள் கண்டினியூவாக சாப்பிடுங்க, அதே மாதிரி குழந்தை ஆகிறதுக்கும் நான் டேப்லெட் எழுதி தரேன்லாம் சொன்னாங்க. ஸோ நாங்களும் எல்லாமே கேட்டுட்டு டேப்லெட்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். So August month hospital second time போய் செக் பண்ணோமா, அதுக்கப்புறம் வந்து எங்கள் பாட்டி ஒரு விஷயம் சொன்னாங்க, நீ நீர்க்கட்டிக்கு வந்து அலோபதி ஹோமியோபதின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டேப்லெட் முழுங்கிறதுக்கு நான் ஒரு நல்ல ஒரு நாட்டு மருந்து சொல்கிறேன், நீ அதை சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மென்சஸ்க்கு அப்புறம், ஸோ பீரியட் ஆனதுக்கு அப்புறம் கரெக்டாக அஞ்சு நாள் கழித்து ஆறாவது நாள்லேருந்து எங்கள் பாட்டி சொன்ன அந்த நாட்டு மருந்தை வந்து நான் சாப்பிட்டு வந்தேன். அந்த மருந்து வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு சாப்பிட சொன்னாங்க. ஸோ கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு நாள்னால் ஒரு ஒன்றரை மாதம் கணக்கு வந்துடுதுங்களா. ஸோ நான் செப்டம்பர்லேருந்து சாப்பிட ஆரம்பித்தேன். ஸோ செப்டம்பர் ஆகஸ்ட்டில் பீரியட் ஆகிட்டேன். ஸோ ஆகஸ்ட்டு ஒரு பதினஞ்சுக்கு மேலே தான் ஹாஸ்பிட்டலே போனோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து மென்சஸ் ஆகி ஆறாவது நாள்லேருந்து அதை சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் செப்டம்பர்லேருந்து சாப்பிட ஆரம்பித்தேன். ஸோ செப்டம்பர் அக்டோபர் பாதி வரைக்கும் நான் சாப்பிட்டேன். பாதி வரைக்கும் சாப்பிட்டு அக்டோபருக்கு அப்புறம் வந்து நான் ஒரே டைம் தான் மென்சஸ் ஆனேன். அதுக்கப்புறம் நான் ஆகவே இல்லை. போய் ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணதுக்கு Pregnancy கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ அது என்ன நாட்டு மருந்து அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அண்ட் அந்த எட்டு மாதத்துலேயே என்கிட்ட வந்து கேட்காதவங்க வந்து பாவம் பண்ணாங்கன்னு சொல்லலாம். எ என்கிட்ட பார்க்குறவங்க எல்லாம் கல்யாணம் ஆகி ஏழு மாதம் ஆச்சு, கல்யாணம் ஆகி எட்டு மாதம் ஆச்சு, கல்யாணம் ஆகி ஆறு மாதம் ஆச்சு, இன்னும் எதுவும் விசேஷம் இல்லையா, இன்னும் எதுவும் விசேஷம் இல்லையா, ரிலேட்டிவ்லேருந்து சா தெரிஞ்சவங்கலேருந்து எல்லாருமே, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேருந்து எல்லாருமே வந்து எதுவும் ஃபங்க்ஷன் இல்லையா, எதுவும் விசேஷம் இல்லையா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கியா இல்லையா. இந்த கல்யாணம் ஆகிட்டு உடனே நம்ம வந்து ப்ரெக்னென்ட் ஆயிடணும். இப்போவுமே இந்த பொண்ணுங்க வந்து இந்த குழந்த பெற்றே ஆகணும். ஸோ இப்போ இருக்க சூழ்நிலையுமே வந்து கல்யாணம் பண்ணி உடனே குழந்தையாகலைன்னா ஏன், என்ன, எதுக்கு, எதனால, ஹாஸ்பிட்டல் போனீங்களா, பார்த்தீங்களா, இல்லை ஏதாவது ப்ராப்ளமா உனக்கா ஹஸ்பண்ட்கான்னு இந்த கொஷின் கேட்டு தள்ளிடுவாங்க. அந்த கே நம்ம வீட்டில் இருக்கவங்க ஒன்றும் கேட்கலனா கூட சுற்றி இருக்கிறவங்க கேட்குற கேள்வியிலே நமக்கு மைண்டு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிடும். ஸோ பல நாள் நினச்சி அழுந்த நாள்லாம் உண்டு. ஸோ என்ன மாதிரியே நிறைய பேர்த்துக்கு வந்து pcod ப்ராப்ளம் வந்து இருக்கும். ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே என்னோட முழுக்க முழுக்க அனுபவபூர்வமான உண்மை தான் நான் வந்து இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். ஸோ இது வந்து நான் வேறு யாருக்கும் வந்து வேறு யாரோ பண்ணதை வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கல. ஸோ நான் வந்து கடைசியாக மென்சஸ் ஆனது பார்த்தீங்கன்னா டிசம்பரில். ஸோ எனக்கு செப்டம்பர் டூ தௌசண்ட் நைன்டீனில் என்னோடய பெரிய பாப்பா பிறந்தா. ஸோ ஒரு வெறும் எட்டு மாதம் குழந்தை இல்லாததுக்கே நான் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டேன். எத்தனையோ நாள் நாங்கள் நானும் என் ஹஸ்பண்டும் ஃபீல் பண்ணியிருப்போம். எவ்வளோ நாள் வெளியே சொல்லாமலாம் நான் அழுந்திருக்கேன். ஸோ என் நிறைய பேர்த்துக்கு பதில் சொல்ல வேண்டியது வருது இல்லையா, அதெல்லாம் இப்போ நினச்சா வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதெல்லாம் இப்போ பேச வேண்டாம். ஸோ அது என்ன மருந்து அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இது வீடியோட உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைனா கூட கண்டிப்பாக உங்களை சுற்றி இருக்க யாருக்கா ஒருத்தருக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இந்த மாதிரி pcod ப்ராப்ளம்னால அஃபெக்ட் ஆகியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நான் மட்டும் இல்லை,
என்னை சுற்றி இருக்க ஒரு ரெண்டு மூணு பேர்த்துக்கு நான் வந்து இந்த மாதிரி அதை சஜஸ்ட் பண்ணியிருக்கேன். நான் சாப்பிட்ட அதே மருந்தை சஜஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் ஒரு கேரக்டர் தான் இந்த கேரக்டர். ஸோ இவளுக்கு வந்து எப்படி மேரேஜ் ஆச்சு உனக்கு?
ரெண்டாயிரத்தி பதினெட்டு.
பதினெட்டு ஆகஸ்ட்டில். ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆகஸ்ட்டில் அவளுக்கு மேரேஜ் ஆச்சு.
ம்.
ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஆனால் அவளுக்கு குழந்த பிறந்தது எப்போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தி ஒன்று, நாலு வருஷம் குழந்தை இல்லாமல் இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம் தான் ப்ரெக்னென்ட் ஆகி இருபத்தி ரெண்டு ஜூன் அப்போ இவளுக்கு குழந்த பிறந்துச்சு. அந்த நாட்டு மருந்து, ஸோ அது வந்து இங்கிலீஷ் மருந்து கிடையாது. ஸோ இந்த மருந்து சாப்பிடும்போது அதே மாதிரி நாட்டு மருந்து சாப்பிடும்போது இங்கிலீஷ் மருந்து வந்து சாப்பிடக்கூடாது. அலோபதி, பிசியோதெரப்பி, ஹோமியோபதின்னு எந்த மருந்துமே நம்ம வந்து சாப்பிடக்கூடாது. ஸோ நாற்பத்தெட்டு நாளைக்கு இப்போ நான் சொல்ல போகிற மருந்தை மட்டும், ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம பீரியட் ஆகிற ஆகி அஞ்சாவது நாள்லேருந்து கம்ப்ளீட் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு நாள் கம்ப்ளீட் ஆயிடணும். அஞ்சு நாள் கம்ப்ளீட் ஆகி ஆறாவது நாள் காலையில் நம்ம தூங்கி எந்திரிச்சு வெறும் வயிற்றுல ப்ரஷ் பண்ணிவிட்டு தண்ணி கூட குடிக்கக்கூடாது. ஸோ ப்ரஷ் பண்ணிவிட்டு சுடுதண்ணி நல்லா கொதிக்க கொதிக்க காய வச்சு இப்போ நான் சொல்ல போகிற மருந்தை அந்த தண்ணியில் ஆட் பண்ணி காலையில் தூங்கி எந்திரிச்சு குடிக்கிற தண்ணிக்கு பதிலாக இந்த தண்ணி நம்ம குடிச்சிக்கலாம். ஸோ அதே மாதிரி நைட்டு சாப்பிட்டு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் இல்லைனா டூ ஹவர்ஸ் கழித்து சேம் இதே மாதிரி இந்த தண்ணி சுடு தண்ணி காய வச்சு அந்த பவுட்ரு அதில் போட்டு குடிச்சிட்டு நம்ம படுத்தோம்னா அதே மாதிரி எல்லாத்துக்குமே இந்த மருந்து சூட் ஆகுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஒரு சிலர் உடம்புக்கு வந்து பீரியட் ஜாஸ்தியாக ஆகலாம், ஒரு சிலருக்கு வந்து ஏதாவது அலர்ஜி மாதிரி ஏற்படலாம், ஒரு சிலருக்கு வந்து வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கலாம். ஸோ வந்து எல்லாத்துக்குமே இந்த மருந்து வந்து எஃபெக்டிவாக ஒர்க் ஆகுமான்னு கேட்டால் ஒர்க் ஆகாது. ஃபஸ்ட்டு ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு நாள் குடிச்சு பாருங்கள். ஸோ நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த சைடு எஃபெக்ட்டும் தெரியல, நம்ம எப்பயும் போல் நார்மலாக தான் இருக்கும் இந்த பவுடரை குடித்தோம் அப்படின்னா ரெகுலராக கண்டினியூ பண்ணலாம். அப்படி இல்லை ஏதாவது நமக்கு சிம்டம்ஸ் தெரியுது, சைடு எஃபெக்ட் தெரியுது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிடுங்க, இதை யாரும் சாப்பிட வேணாம். ஸோ அது என்னன்னா
கொஞ்சம் கீழே விழுந்துருச்சு.
ஸோ இதுதான் அந்த காய். ஸோ கலர்ச்சி காய் நிறைய பேர் வந்து யூடியூப்பில் நிறைய வீடியோ இதுக்காக போட்டிருப்பாங்க. ஸோ கலர்ச்சி காயின்னு டைப் பண்ணி பார்த்தீங்கனாலே லைனாக வீடியோவாக வரும். ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி சாப்பிட சொல்லியிருப்பாங்க. நான் எப்படி சாப்பிட்டேன்னா, ஸோ இந்த ஒரு கலர்ச்சிக்காய் இது வந்து மேலே கோலி குண்டு மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ இது உள்ளே உடச்சா ஒரு ஒயிட் கலரில் ஒரு பருப்பு இருக்கும். ஸோ நான் உடச்சி காமிக்கிறேன். அந்த ஒயிட் கலர் பருப்பு எடுத்து இப்போ இந்த ஒரு காய்க்கு அஞ்சு மிளகு. ஸோ இந்த ஒரு க கலர்ச்சி காய்க்கு இந்த மிளகு இருக்குது பார்த்தீங்களா, இந்த மிளகுல அஞ்சு மிளகு எடுத்துக்கணும். ஸோ ஒரு கலர்ச்சி காய்க்கு அஞ்சு மிளகுன்னு நம்ம எத்தனை காய் உடைக்கிறோமோ அத்தனை காய்க்கு தகுந்த மாதிரி மிளகு எண்ணி எடுத்துக்கணும். கரெக்டாக அஞ்சு மிளகு தான் எடுக்கணும், ஜாஸ்தியாக எடுக்கக்கூடாது. ஸோ நம்ம வந்து இப்போ ஒரு கால் கிலோ வாங்குறோம்னா கால் கிலோவில் எத்தனை கலர்ச்சிக்காய் இருக்குன்னு எண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மிளகு எடுத்துக்கணும். ஸோ ரெண்டையும் ஒன்றா போட்டு மிக்சிலேயோ இல்லைன்னா உரல்லையோ அம்மிலேயோ எதிலோ ஒன்றில் கரெக்ட் நல்லா தூளாக பவுட்ரு பண்ணிக்கணும். ஸோ பவுட்ரு பண்ணிவிட்டு அதை வந்து சுடுதண்ணியில் போட்டு குடிக்கணும். ஸோ நான் இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறதையும் இப்போ செஞ்சு காமிக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி நாலு வருஷம் கழித்து அனிதா தவமாக தவம் இருந்து பெற்றெடுத்த குழந்தை இங்கே நிற்கிது பாருங்கள். இந்த குட்டி பொண்ணு தான் ஆக்சுவலாக பொண்ணு. இப்போ செகண்ட் டைம் அவள் மறுபடியும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா.
இங்கே கலர்ச்சிக்காய் வச்சுருக்கேன், இங்கே வந்து மிளகு வச்சுருக்கேன். ஸோ இப்படி ஒரு கலர்ச்சிக்காய் எடுத்துக்கோங்க. இதை எடுத்து இப்படி வச்சு
இப்படி இப்படி உடச்சா இது உள்ள வந்து இந்த மாதிரி ஒயிட் கலரில் பருப்பு வரும், தெரியுதுங்களா? இந்த காய் உடச்சா இது உள்ளே இந்த மாதிரி பருப்பு இருக்கும். ஸோ இந்த இது வந்து ஒரு காய் உடச்சி இப்போ நம்ம எடுத்திருக்கோம். இந்த ஒரு காய்க்கு one two three four five அஞ்சு மிளகு. ஸோ இந்த ஒரு காய்க்கு இந்த ஒரு காயை உடச்சி இந்த ஒரு காயிலேருந்து இந்த ஒரு பருப்பு எடுத்திருக்கேன் நான். இந்த ஒரு பருப்புக்கு இந்த அஞ்சு மிளகு எடுத்துக்கணும். ஸோ அதே மாதிரி இதில் எத்தனை கலர்ச்சி காய் இருக்கோ எண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி மிளகும் எண்ணி எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி நான் சொன்ன மாதிரி குடிச்சிட்டு வாங்க.